அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது கருமஞ்சள். சனி திசை, ஏழரை சனி, கெடுதல் புரியும் சக்திகளிலிருந்து நம்ம காக்கக்கூடிய சக்தி கருமஞ்சள்களுக்கு இருக்கு. தொட்டதெல்லாம் பொன்னாக்கும் கருமஞ்சள்ல காளியும் பைரவரும் வசிக்கிறாங்க அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. இந்த கருமஞ்சள் ஒரு சிவப்பு பட்டு துணியில கட்டி கழுத்துல அணிஞ்சிருந்தோம்னா நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே எதிர்பாராத வெற்றிகளும் வாழ்க்கையில எதிர்பாராத முன்னேற்றங்களும் கொடுக்கும். எதிர்பாராத தன வரவுகளையும் பொருட்களையும் நமக்கு கொடுக்கக்கூடிய சக்தி கருமஞ்சளுக்கு இருக்கு. இதுவரை வெளியில கொடுத்து திருப்பி வராத பணம் திடீர்னு எதிர்பாராமல் நல்லபடியா வந்து சேரக்கூடியதோ கருமஞ்சள்னால முடியும். அற்புதமான முன்னேற்றத்தையும் பண வரவுகளை தருவதால வியாபாரிகள் கட்டாயமா இந்த கருமஞ்சள் அவங்களோட கழுத்துல அணிஞ்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வாழ்க்கையில எதிர்பாராத வெற்றிகள் கருமஞ்சள் பெற்றுத்தரும். வாழ்வில் வெற்றியும் முன்னேற்றத்தையும் விரும்பி அனைவருமே கருமஞ்சள் அணிய ஆரம்பிக்கலாம். கருமஞ்சளோட மருத்துவ குணங்கள் பார்க்கும்போது கொடிய நோய்களை குணப்படுத்தக்கூடியதும், ஏழரை சனி, அஷ்டமா சனி, கெடுதிசை புத்திகள் எது நடந்தாலுமே மாந்திரிக பாதிப்புகளால துன்பப்பட்டுட்டு இருந்தாலுமே கருமஞ்சள் அணிவதால நிச்சயமா அவங்களுக்கு வெற்றியும் கிட்ட ஆரம்பிக்கும். கருமஞ்சளை கொண்டு நீங்க காளிய பூஜை பண்ணிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமா காளி வசியமாகி நீங்க கேட்டது எல்லாமே உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். நீங்க ஒரு சிகப்பு கலர் பச்சை கலர் கலந்த மாதிரி ஒரு பட்டு துணியில கருமஞ்சளை வச்சு உங்களுடைய பணப்பெட்டியில வச்சீங்கன்னா பணம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதே போல பைரவரையும் இதை வச்சு நம்ம பூஜை பண்ண ஆரம்பிச்சோம்னா பைரவர் நமக்கு சீக்கிரமா சித்தியாக ஆரம்பிப்பார். பைரவர் சித்தியானா அனைத்து விதத்திலையும் நம்ம வெற்றியை காண ஆரம்பிப்போம். மிக்க நன்றி.